ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema update வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். ஸோ நம்ம நடிகர் சிம்பு அவர்கள் இப்போ ரொம்ப காலங்களாக வந்து பிரேக் எடுத்திருக்காரு. அதாவது கடைசி அவரோட ப படம் அப்படின்னு பார்க்கும்போது பத்து தலை படம் தான். அந்த படத்துக்கு அப்புறம் இன்னுமே வந்து அந்த அடுத்த படத்துக்கான ஒரு அப்டேட் அப்படிங்கிறது வராமையே இருக்குது. அதாவது எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் மட்டும்தான் வந்திருக்கே தவிர அதை தவிர வேறு எதுவுமே வரவே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் படத்தில் மன்மதன் படத்துக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயத்தை இப்போ இந்த படத்தில் கொண்டு வர போகிறாங்களாம. எல்லாரும் கண்டிப்பாக மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தான் இருப்பீங்க அப்படின்னே தெரியும். அதாவது நடிகர் சிம்பு நடிப்பில் பத்து தலை படம் ரிலீஸ் ஆகி ஒரு வருஷத்தை தாண்டிடுச்சு. எந்த நிலையில் அடுத்த படத்தோட ஷூட்டிங் கூட இன்னும் தொடங்காமல் ஒரு சில விஷயங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களாமா. குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த நம்ம சிம்பு அவர்கள் ஹீரோவாக அறிமுகமானார். முதல் சில படங்கள் அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை நட்சத்திரமாக ஆரம்பித்தப்பவே அவருக்கு லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கிடச்சிருச்சு. நிறைய ரசிகர்கள் அவரை ரசிக்கவும் ஆரம்பித்தாங்க. வரிசையாக ஹிட் படங்களை கொடுத்தாரு. வல்லவன் படத்தை இயக்கி அதுலேயும் நல்ல பேரும் எடுத்தாருங்க. ஆனால் அங்கே தான் வினையே வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நயன்தாராவோட காதல் இது எக்கச்சக்க தொல்லை உருவாச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள கிசுகிசுப்புகள் உண்டாகி பயங்கரமான சர்ச்சைகளும் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பிரேக்கப்பு அப்படி இப்படின்னு நிறையா பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் தலைவர் இந்தியாவை விட்டு எஸ்கேப் ஆகிட்டார். அதாவது நம்ம நடிகர் சிம்பு அவர்கள் ஒரு சில மாதங்கள் யார் அவர் எங்கே இருக்கார் என்ன ஏதுன்னே தெரியாத அளவுக்கு கண்காணாத இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மறுபடியும் வந்தார். அதை தொடர்ந்து மறுபடியும் ஹன்சிகாவோட காதல் அவருக்கு பிரச்சனை வந்து கொடுக்க ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்தில் சிம்பு எக்கச்சக்கமான உடல் எடை போட்டு அதிக அளவில் வந்து அவரால் எதுவுமே அவரோட வேலைகளை பண்ண முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமாக குண்டாயிட்டார். அதை தொடர்ந்து அவரோட கரியரே போச்சு, அவ்வளோதான் இனி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கம்பேக் கொடுத்து மாநாடு வெந்து தணிந்தது காடு இந்த வரிசையில் வந்து பயங்கரமாக ஹிட்டு கொடுத்தாரு. அதற்கப்புறம் பத்து தலை படம் வசூல் வந்து கொஞ்சம் குறைவாகவே இருந்தாலும் பெரிய அளவில் ரீச் கிடச்சிது. ஆனால் அந்த படத்தோட தொடர்ந்து பார்த்திங்கன்னா சிம்பு இப்போ வரைக்குமே வந்து எந்த படத்தோட ஷூட்டிங்லேயும் வந்து கலந்துக்கவே இல்லை. இவர் அடுத்து தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறாரு. இந்த படத்தை ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தான் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தை வந்து மையமாக வச்சு இயக்கப்பட இருக்குதாமா. பிரம்மாண்ட வரலாற்று படைப்பை உருவாக்கும் இந்த படத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கேரக்டர் இருக்கிறாங்களாமா. வில்லன் மற்றும் ஹீரோ ரெண்டு பேர் ரோல்லையும் வந்து இவரே தான் நடிக்க போகிறார். அதுலேயும் ஒரு ரோல் பார்த்திங்க அப்படின்னா வெயிட் போட்டு நல்லா குண்டாக இருக்கணுமாமா. அதனால் சிம்பு அதில் நடிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துகிட்ருக்கு. பட் இருந்தாலும் அவரே ரெண்டு ரோலில் நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டுருக்கு. அதற்காக உடல் எடை போடக்கூடிய அந்த வேலைகளில் சிம்பு ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டுருக்குங்க. விரைவில் இந்த படத்தோட ஷூட்டிங் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இதற்கு முன்னாடி மன்மதன் படத்தில் தான் இந்த மாதிரி டபுள் ரோல் வந்து நடிச்சிருந்தார். இப்போது மறுபடியும் இந்த படத்தில் அவர் வந்து டபுள் ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியில் ஒரு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நம்ம நடிகர் சிம்பு மறுபடியும் இந்த படத்து மூலியமாக அந்த மன்மதன் படத்தை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு வந்து ஒரு ஹிட் படத்தை கொடுப்பாரா அப்படிங்கிற பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான சினிமா தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.